இது சென்னை வீரா பாய்ஸ் எங்கள் டீம் மாடு இது. நாங்கள் சென்னை கொரட்டூரில் இருக்கோம். நாங்கள் ஜல்லிக்கட்டு புரட்சிக்கு அப்புறம், மெரினா புரட்சிக்கு அப்புறம் மாடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு 2017 வாடிவாசல் திறந்தோடனே வந்து இங்கே அலங்காநல்லூரில் வந்து பார்த்தோம். இது வந்து ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்கணும்னு ஆர்வம் வந்து முதல் தடவையாக ஒரு கன்று வாங்கி வளர்க்க வச்சோம். அந்த கன்று தான் வீரா. அதை வச்சு எங்கள் டீமுக்கு சென்னை வீரா பாய்ஸ்னு பேர் வச்சோம். 2023 முதல் களமாக அவனியாபுரம் களத்தில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அந்த களத்துலேருந்து அதுக்கு அடுத்து 2024 அவனியாபுரம், அலங்காநல்லூர் இரண்டு. இந்த வாட்டி மூணாவது வருஷமா அவனியாபுரம், பாலமேடு, நாளைக்கு அலங்காநல்லூர்ல 3 மாடு அவுக்க போறோம். முதல் கட்டத்துல எங்களுக்கு தெரியாது, கண்ணு வாங்கிட்டோம், வளர்க்கணுன்ற ஆர்வம் வந்து ஜல்லிக்கட்டை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்க வந்து சென்னையில பிறந்தோம், வளர்த்தோம், பூர்வீகம் எல்லாமே சென்னை. மாட்டை பத்தி எங்களுக்கு எதுவும், ஜல்லிக்கட்டு மாட்டை பத்தி எதுவுமே தெரியாது. அடுத்த தடவை ஸ்டெப் எடுக்கணும்னு இந்த மெரினா புரட்சி வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். நிறைய நண்பர்கள், முழுக்க முழுக்க சொன்னா எங்க முத்தண்ணன் அவரோட அறிமுகம் கிடைச்சதுதான் எங்களுக்கு
மீன் வளர்ப்பு மாதிரியே இப்போ இறால் வளர்ப்பு பிரபலமாயிட்டு இருக்கு. இங்க ஒருத்தர் வருஷத்துக்கு இறால் வளர்ப்பு மூலமா 12 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மதுரையோட பெரிய நட்பு மூலியமா இன்னைக்கு நாங்க வெளியே வந்திருக்கோம்னா அதுக்கு ஒரே ஆளு அவர் மட்டும்தான். திருமங்கலம் செங்கப்படை நண்பர்கள் தான் எங்களை தூக்கி விட்டாங்க. நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்கோம்.
ராக்கெட் கார் வாங்கின மாட்டேன்.
எந்த ஊர்ல?
இந்த ஊர்ல தான், கோலாமேடு. போன வருஷம் 2024ல ராயவேல் ராக்கெட்டு. உள்ள ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல இருந்துச்சு. உள்ள அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு மேல இருந்துச்சு மாடு. நான் ஒரு 10 வருஷம் இந்த மாடு வச்சிருக்கோமே.
இதுக்கு என்ன மாதிரி பயிற்சி?
பயிற்சி நீச்சல்.
நீச்சல் அனைத்தும் கொடுப்போம். புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, பால் மாடு வைக்கிற தீவனம் எல்லாமே வச்சிருக்கோம்.
எப்படி பழம்?
நம்ம ஸ்டைல் அதோட குணம் தானே, அதோட குணம் தான். வாரத்துல ஒரு நாள் நீச்சல், பருத்தி அதை புண்ணாக்கு பக்காவா பண்ணுவாப்புல.
பாசமா இருக்குமா?
தங்கம் குழந்தை
ஆனா கவுத்துல
கவுத்து அப்படின்னே ஆள் நின்றுக்குவாங்க, அவன் பையன் நின்றுக்குவாங்க, அவன் அடிச்சு போடுவாங்க, துப்பாக்கி சுட்ட மாதிரி சுட்டுருவாங்க. கவர்ல ரெண்டு சைடு அடிச்சு போடுவாங்க கவர மாட்டை போற பாட்டுல.
மாடு 5 வருஷம் வளர்க்குறோம்.
எந்தெந்த ஜல்லிக்கட்டுலாம் போயிருக்கீங்க?
எல்லா ஊரும் ஜல்லிக்கட்டுக்கும் போவேன்.
என்னென்ன பரிசு வாங்கிருக்கீங்க?
சைக்கிளு, குக்கரு, சேரு எல்லா பரிசு வாங்கிடுவோம். தங்க காசு. மாடு ஃபுல்லாக வாங்கிதான் பழகும்.
மத்தவங்க
மற்றவங்ககிட்ட பாய்.
எல்லா ஜல்லிக்கட்டுலயும் சாப்பாடு மாட்டுக்காரங்க இலவசமா தரேன்.
ஆமாம், சாப்பாடு நாங்கள் அவுத்துட்டு போகிற மாடு ஃபுல்லாக மற்ற மாட்டுக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம்.
என்ன?
நாங்கள் பட்டினியாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு சாப்பாடு.